வேகமா ஒரு லாரிக்காரரோ பஸ்ஸை வந்து வேகமா ஒரு ஆறுன்னு ஓட்டு இப்படி சத்தத்தை அடிச்சுட்டு போயிட்டாருன்னா அந்த மாடு செனை பிடிக்காது. முடை அடிச்சிருக்கா, காலையில எந்திரிச்சுனே முதல் வேலை அதுதான் நம்மளுக்கு. காலை வளர்க்குறவங்க காசுக்காக கூட ஏழு மாடு எட்டு மாடு வந்தா கூட ஒரே மாடு போட்டுட்டு இருப்பாங்க. இதுல தெரியாம ஏதோ ஒரு பெண் மாடுக்கு பசுவுக்கு ஒரு சின்ன நோய் இருந்தா கூட நானா அப்படி பாலை பார்த்தா அடிக்கவே போயிருவேன். நான் சொன்னேன் இப்ப ஏற்கனவே, பண்ணையம் வந்து லாபகரமா பண்ணணும் அப்படின்னா மூன்று விஷயங்கள் நம்ம கண்டிப்பா கவனிக்கணும். ஒண்ணு, கன்றை வளர்த்து மாடாக்கி, நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு கன்று நாளைய பசு, அது கன்றை வளர்த்து நம்ம பசுவா மாற்றணும். மாட்டுக்கு தேவையான அளவு சரிவிகிதத்துல இந்த மூன்று வகையான தீவனம் போடணும், வந்து தண்ணியோட சேர்த்து. மூணாவது முக்கியமான நம்ம இழப்பு சந்திக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, லாபமே இல்லாம லாபம் குறையிறதுக்கு காரணம், லாபம் இல்லாம இல்ல தொழில், லாபம் குறையிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா இந்த செனை பிடிக்காம போறது. இப்ப ஒவ்வொரு நிறைய மாடுகள் பாத்தீங்கன்னா ஆக்சுவலா எப்ப சார் லாபம் அப்படின்னா, ஒரு மாடு வந்து ஈண்டது வந்து அடுத்து ஒன்னே ஆறு ஆண்டுல இருந்து ஒன்றரை வருஷத்துக்குள்ள இன்னொரு கன்று போட்டணும். இன்னும் பெஸ்டா என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து ஆண்டுக்கு ஒரு கன்றுன்னு சொல்றோம். எப்பயுமே மாடை அதோட அதிகபட்ச உற்பத்தியிலே வச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படினாலும் தீவனம், பராமரிப்பு செலவு, தீவன செலவு, கொட்டை போட்டிருந்தோம்னா அதுக்கான கரண்ட் பில், ஃபேன் போட்டிருந்தா ஃபேனு, லைட்டு லைட்டு, ஒரு ஆளோட உழைப்பு எல்லாமே அது நாலு லிட்டரு கறந்தாலும் அதே செலவு தான், மாச செலவு. அதே இது பதினஞ்சு லிட்டரு கறந்தாலும் அதே செலவு தான். அப்ப ஏன் சார் இந்த ஒரு வருஷம் ஒன்னே ஆறு ஆண்டுக்குள்ள ஒரு கண்டு போட்டுறணும் அப்படின்னா அதோட அதிகபட்ச உற்பத்தியிலேயே மாடை வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப நம்ம சில பேர் கிராமத்தை தவிர என்ன நினைச்சிடறாங்கன்னா, சென ஊசி போட்ட உடனே செனை பிடிச்சிச்சுன்னா பால் குறைஞ்சுன்னு நினைக்கிறாங்க. செனை பிடிக்கிறது முக்கியமானது, அடுத்த கண்டு போட்டா பால் கூட்டிட்டு போகுது. அதனால மாடானது மாடு செனை பிடிக்காம போறதுக்கு முக்கியமான இரண்டு காரணங்கள் இப்ப இரண்டா பிரிக்கலாம். நிறைய காரணங்கள் இருக்கு, நம்ம மொத்தம் எல்லா காரணமும் சேர்ந்து ரெண்டா பிரிக்கலாம். நம்ம யார் பராமரிக்கிறாங்களோ அவங்களோட காரணம், மாட்டினால காரணம்னு இரண்டு வகையா மொத்தமா பிரிக்கலாம். சரி சார், நம்மளோட காரணம்னு எதெல்லாம் சார் சொல்றீங்க அப்படின்னா, சரியான நேரத்துல பார்த்து மாடை பருவத்துக்கு கொண்டு போறது இல்லை. ஒரு மாடானது பருவத்துக்கு இருபத்தோரு நாளைக்கு ஒரு முறை தான் பருவத்துக்கு வரும். அதாவது ஒரு மாடு ஈன்றுச்சுன்னா ஈன்றதுல இருந்து நாற்பதுல இருந்து அறுபது நாள்ல முதல் பருவம் வந்துடும். சார் கேட்பாங்க, சில மாடு வந்து சார் முப்பது நாள்ல கூட வருது சார், முப்பது நாள்ல வர்ற பருவத்தை போட வேண்டாம். ஏன் அப்படின்னா கர்ப்பப்பை சுருங்குறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு, அது கரெக்டா ஒரு மாசம் ஆகும். இருபத்தி மூணாவது வாரத்து நாலாவது வாரத்தும் கர்ப்பப்பை சுருங்கும். நாற்பத்தஞ்சு நாள்ல கண்டிப்பா நல்லபடியா சுருங்கி நார்மல் நிலைமைக்கு வந்துடும். கண்டு போடுறது வந்து நார்மல் நிலைமைக்கு நாற்பத்தஞ்சு நாள்ல வந்துடும். அதனால ஒரு மாடு கண்டு போட்டுச்சுன்னா நாற்பத்தஞ்சு நாள் அறுபது நாளுக்குள்ள வரக்கூடிய முதல் பருவம் கண்டிப்பா வந்துடணும். அந்த பருவத்துல சென ஊசி தவற விடாம போட்டுறணும். அப்படி போடுற மாடு தொண்ணூறு சதவீதம் செனை பிடிச்சிரும்பா. ஏன்னா நார்மலா ஐயா சொல்ற அனுபவத்துல நாற்பத்தி நாலு அறுபது நாளைக்குள்ள முதல் பருவம் வரும். அந்த பருவத்துல கண்டிப்பா போட்டுடணும், அது தவற விடவே கூடாது. ஏன்னா சிஸ்டம் நார்மல் ஆகி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அது. சரி, மூணு மாசம் தாண்டிடுச்சு சார், அப்பையும் பருவத்துக்கு வரலன்னா கண்டிப்பா டாக்டர் வரும்போது நம்ம கால்நடை மருத்துவர்கிட்ட பாத்துடணும். சார் மாடு இன்னும் பருவத்துக்கு வராம இருக்கு சார், மூணு மாசம். சில பேர் என்ன செய்வாங்கன்னா நல்லா கறந்துட்டு பால் குறையும் பாத்தீங்கன்னா அப்பதான் மாட்டை பத்தியே நினைக்கிறது. சார் ஏழாம் மாசம் ஆச்சு சார், இன்னும் பருவத்துக்கே வரல அப்படின்னு. அப்புறம் நீங்க ஏழாம் மாசம் அதை பருவத்துக்கு டாக்டர்கிட்ட காமிச்சு பருவத்துக்கு வர வச்சு குறைஞ்சது ஒரு ஒரு இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சராசரியா மூணுல இருந்து நாலு சென ஊசியோ இல்ல மாட்டுக்கு போட்டாலும் ஆகுது செனை பிடிக்கிறதுக்கு. அப்ப மூணுல இருந்து நாலு பருவம்னு அது ஒரு மூணு மாசம் ஆகி அப்புறம் செனை பிடிச்சு பால் வத்தி ஒரு வருஷம் சும்மா வளர்ப்போம். வெறுமாடா வளர்க்கறதுக்கு மாடை வெறுமாடா செனையா இருந்தாலும் வெறுமாடா வளர்த்தாலும் அதுக்கான தீவன செலவு அதே செலவு தான். அதனால மாடு வந்து நாற்பத்தி நாலு அறுபது நாள் முதல் பருவம் போட்டணும். மூணாவது மாசம் வந்து மூணு மாசம் வரைக்கும் பருவத்துக்கே வரல சார் ஈண்டதுல இருந்து அப்படின்னா டாக்டர்கிட்ட கண்டிப்பா காமிச்சு பருவத்துக்கு வர்றதுக்கான காரணங்களை என்னன்னு பார்த்து கண்டுபிடிக்க வச்சிடணும். முதல் காரணம். சரி, மாடு வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை பருவத்துக்கு வரும்? இப்போ மூணு அறுபது நாள்ல வந்துருச்சு, அடுத்து எத்தனை நாள்ல வரும்? மாடு வந்து ஒவ்வொரு சைக்கிள் வந்துருச்சுன்னா அடுத்த முறை பருவத்துக்கு வர்றது கரெக்டா பதினெட்டுல இருந்து இருபத்தொரு நாளைக்குள்ள வந்துடும். சில மாடு பதினெட்டு நாள்ல வரும், சில நாள் இருபத்தோரா நாள் இருபத்தி நாள் வரும். ஆனா சராசரியா கரெக்டா மணி அடிச்ச மாதிரி சில மாடு நான் சொன்ன மாதிரி தீவனம் சத்து பொருளை போட்டு வச்சாங்கன்னா காலண்டரே நீங்க பார்க்க தேவையில்லை. அந்த மாடு முடை அடிச்சாலே இருபத்தோரா நாள் ஆச்சு போடுக்குன்னு நினைச்சுக்கலாம். இருபத்தொரு நாளைக்கு ஒரு முறை மணி அடிச்ச மாதிரி வரும்பா செனை பிடிக்கலைன்னா. இதற்காக நான் எனக்கு ஏற்கனவே சொன்னேன், ஒரு மாடு வளர்த்தோம் அந்த மாடை பத்தி நம்ம எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி. நீங்க அறுபதாம் நாள் செனை ஊசி போடுறீங்கன்னா வீட்டுல ஒரு மூணு மாடு இருக்குன்னா எல்லா மாட்டுக்குமே நம்ம ஒரு பேர் வச்சிருப்போம். கண்டிப்பா ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்றது நம்மளுக்கு ரொம்ப அத்தியாவசியம்ப்பா. மூணு மாட்டுக்கு ஒரு ஒரு பேர் வச்சிருப்போம். வீட்டுல பிள்ளையை பிடிச்ச பேர் வச்சிருக்கோம், யார்ட்டாவது வாகன பேர் வச்சிருப்போம், செவலைன்னு வச்சிருப்போம். பாட்டி மாதிரி ஆளுங்க என்ன செய்வாங்க, அம்மா மாதிரி ஆளுங்க கண்டுல இருந்து வளர்த்துருப்பாங்க, கண்டு கண்டுன்னே கூப்பிட்டு ரெண்டையும் தீண்டு இருக்காங்க, கண்டுனே சொல்லுவாங்க. அது என்ன பேரோ அதை எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுட்டு இன்னைக்கு இன்னைக்கு தேதி பதினோராம் தேதி இன்னைக்கு சனிக்கு காலைல போட்டிருந்தீங்கன்னா சென்னை வச்சு பதினொன்றாம் தேதி போட்டோம். கரெக்டா இருபதாவது நாள் சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாரும் இந்த கோயில் டவுன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன செய்வாங்க, பால் பசுமாடு இருந்துச்சுன்னா போய் போய் முன்னாடி நின்று கும்பிடுவாங்க. ஆனா கிராமத்துல நம்ம நல்லா பொழைக்கணும் என்ன செய்யணும், தூங்கி வச்சு மாட்டோட பின்பக்கம் போய் பார்க்கணும். அப்பதான் நம்ம நல்லா பொழைக்க முடியும். எப்படி சொல்றேன், மூணு மாடு இருக்குன்னா அது இன்னைக்கு பருவத்துக்கு வந்திருக்கா, முடை அடிச்சிருக்கா, காலையில எந்திரிச்சுனே முதல் வேலை அதே நம்மளுக்கு. காலையில எந்திரிச்சுனே போய் பின்னாடி போயிடணும். இன்னைக்கு முடை அடிச்சிருக்கா, வாழை ஒதுக்கி போட்டிருக்கா, அது அந்த மாதிரி ஒன்னே மாடு இன்னைக்கு தேதி வந்து பதினொன்னு, அடுத்து என்னைக்கு வந்து ஒன்னாம் தேதி வந்துருச்சா, பருவத்துக்கு வருதா வரலையா. அப்ப பருவத்துக்கு வரலைன்னா அந்த தேதியும் எழுதி வச்சுக்கிட்டு நீங்க பருவம் வரலைன்னு எழுதி வச்சுக்கிட்டு திரும்ப அப்படியே விட்டுறக்கூடாது. சரி மூணு மாசங்கள் சென பாத்துக்கலாம்னு நாற்பத்தி ரெண்டாவது நாள் திரும்ப இருபத்தொரு இருபத்தொரு நாற்பத்தி ரெண்டாவது நாள் சில மாடு ஒரு பருவம் விட்டு அடுத்த பருவம் வரும். நாற்பத்தி ரெண்டாவது நாளும் எழுதி வச்சு அந்த எழுதி இருக்கணும்னே அந்த டேட் பிரகாரம் போய் அந்த மாடு பின்னாடி நம்ம போய் திரும்ப செனையா வந்திருக்கான் பருவம் வந்திருக்கான்னு பார்க்கணும். ரெண்டு பருவம் வரலைன்னா அப்ப விட்டுறலாம்.
அறுபது நாளைக்கு பிறகு குறைஞ்சபட்சம் அறுபது நாள், மூணு மாசத்துக்கு பிறகு டாக்டரை கூப்பிட்டோ இல்லை நம்ம சனவசி போடுற வர தம்பிகளை கூப்பிட்டோ மூணு மாசம் டாக்டர்னா அறுபது நாள்ல பார்த்தலாம். சனவசி போடுற தம்பிகள் இருந்தா மூணாவது மாசம் கழிச்சு செனை உறுதியா பாத்திரணும். செனையா தான் இருக்கும்னு நினைச்சு கண்டிப்பா விட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னா பால் கறக்கிற சத்து, செனை பிடிக்கிறதுக்கு எந்தெந்த சத்தெல்லாம் தேவையோ அதே சத்து தான் பால்லையும் போகுது. அதனால பால் கொடுக்க கொடுக்க சத்து குறையிறதுனால கர்ப்பப்பையில சத்து குறைஞ்சாலும் கூட இந்த பருவ சுழற்சி வர்றது குறையும், செனை பிடிக்கிற தன்மை குறையும். அதுக்காக இந்த சத்து போடுற போடுங்க போடுங்கன்னு சொல்றதோட காரணம் அதுதான். என்னென்ன சத்தெல்லாம் பால்ல போதோ அந்த சத்தெல்லாம் வச்சுட்டு நாங்க அந்த சத்து போட்டு தர்றோம் உங்களுக்கு. சரிங்களா? சரி, அப்ப மூணு மாசம் கழிச்சு செனை பிடிச்சிச்சுன்னா சந்தோஷம். நம்ம என்னைக்கு செனைக்கு என்ன தீவனம் வைக்கணுமோ வைக்கணும், அது எப்படி பராமரிக்கணும் அதை பராமரிச்சுக்கணும். அது செனை பார்த்தானே எழுதிக்கணும். இன்னைக்கு செனை பார்த்தா சார் மூணு மாசம் சொன்னேன். அப்ப நான் சொன்ன மாதிரி செனை ஊசி போட்ட தேதியில இருந்து இருநூத்தி எண்பது நாள், கரெக்டா ஒன்பது மாசமும் பத்து நாள் நான் வச்சுக்கணும். எதற்காக அதை அந்த எழுத சொல்றேன் அப்படின்னா, இத்தனை நாள் கண்டு போடணும், நீங்க வேற வேலைக்கு அது இதுன்னு இருந்தா கூட இந்த தேதியில கண்டு போடணுமே சார். சில மாட்டை பார்த்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் கண்டு போடாது, முந்நூறு நாளாயும் கண்டு போடாது. அப்ப என்ன அர்த்தம்? கர்ப்பப்பை விரியல, ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சாரை கூப்பிடணும். அதற்காகத்தான் இந்த எழுதி வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம்ப்பா. இப்ப அதையும் பெரிய விஷயம் இல்லைப்பா. படிக்க வைக்கணும்னா தேவையில்லை. வீட்டுல நம்ம எத்தனையோ பிள்ளை இருக்கு, நம்மளே தெரிஞ்சுக்கிறோம். மூணு மாடு, ஒவ்வொரு மாட்டுக்கு ஒரு பேஜ், கருப்பு மாடு செவல மாடு அப்படின்னு ஒரு ஒரு பேஜ். இன்னைக்கு சென ஊசி போட்டிருக்கோம், மூணாம் மாசம் செனை செனை பார்த்துட்டோம் இன்னைக்கு செனை. அப்ப இருநூத்தி எண்பது நாள் அடுத்து நீ கண்டு போடணுமே, ஏன் இன்னும் போடாம இருக்கு? இது எழுதி வச்சா தான்ப்பா நம்ம நல்லா சக்சஸ்ஃபுல்லா நம்ம பண்ண முடியும். இது முதல்ல சென ஊசி போடுறது. அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்க, சார் அம்மாவாசி பௌர்ணமிக்கு மட்டும்தான் சார் மாடு முடையடிக்குது அப்படின்னா, அன்னைக்கு அதிகமான மாடு முடையடிக்குமே ஒழிய அம்மாசி பௌர்ணமிக்கு மட்டும்தான் சார் பருவத்துக்கு வருமா சாருங்கிறது மூட பழக்கம்ப்பா. அப்படி நினைக்க தேவையில்லை. அம்மாசி பௌர்ணமி அந்த பழைய காலங்கள்ல நான் சொன்னேன், இந்த இருபத்தொரு நாளைக்கு ஒரு முறை சைக்கிள் வரும்னு சொன்னேன், சுழற்சி வரும்னு. ஒரு அம்மாசிக்கு பௌர்ணமிக்கு உள்ள இடையில கேப் எவ்வளோப்பா? பதினஞ்சு டு பதினாறு நாள், ரெண்டு நாள் சேர்த்து பதினெட்டாம் நாள் முடையடிக்கும்ல. அதைத்தான் நம்ம கிராமத்துல சொல்லி வச்சு நான் அவங்களுக்கு அம்மாசி பௌர்ணமி நான் இருக்கும் இந்த காலண்டர், செல்போனு, வாட்ச் எல்லாம் அந்த காலங்களில் கிடையாது இல்லையா? அதனால அதை சொல்லி வச்சு சொல்லி வச்சு அந்த மாதிரி. ஏன் அம்மாவாசி பௌர்ணமிக்கு மட்டும் அதிகமான மாடு பருவத்துக்கு வரும்? அதோட பாதிப்பு எஃபெக்ட்னால குளிர்ச்சி தன்மை அதிகமா இருக்கும். அதற்காகத்தான் நம்மளுக்கு அந்த அன்னைக்கு டேட்ல அதிகமான மாடு சுழற்சி வர்றது அதெல்லாம் காரணம். பட் அன்னைக்கு மட்டும்தான் வரணுமானா கண்டிப்பா கிடையாது. எல்லா நாட்கள்லயும் மாடு முடைக்கு வரும். இருபத்தி நாளைக்கு ஒரு முறை வரும். என்னைக்கு வருதோ அன்னைக்கு கண்டிப்பா நம்ம செனவசி போட்டுக்கணும். சரி, ஒரு நாளைக்கு பருவம் வந்துச்சுன்னா எத்தனை நாள் அந்த பருவம் இருக்கும், எவ்வளவு நாளைக்குள்ள செனவசி போடணும்? மாடோட பருவம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கும். காலையில ஆரம்பிச்சா மறுநாள் காலையில, இன்னைக்கு சாயங்காலம் ஆரம்பிச்சா இருக்கும். பட் அது நீங்க சொல்லுவீங்களா, கோல் அடிக்குன்னு சொல்லுவோம், மொட்டை அடிக்குன்னு சொல்லுவோம். அது வந்து ரெண்டு நாள் மூணு நாள் கூட இருக்கும். ஆனா இன்னைக்கு காலையில வந்தா மறுநாள் காலைக்குள்ள செனவசி போட்டுறணும். மறுநாள் காலையில மொட்டை சாயங்காலம் மொட்டை அடிச்சு அடுத்த நாள் சாயங்காலத்துக்குள்ள செனவசி போட்டுறணும். சரி, பருவம் ஆரம்பிச்ச உடனே உங்களை கண்டுபிடிச்சிடுறீங்க, இன்னைக்கு அத்தை ஆரம்பிச்சிருக்கு சார்னு சொன்னோன்னே காலையில பருவம் வந்தா ஆரம்பிச்சதுன்னா சாயங்காலத்துலயும், சாயங்காலம் பருவம் வந்தா மறுநாள் காலையிலையும் போட்டோம்னா அதிகப்படியான மாடுகள் செனை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன் சார் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சென ஊசி போடணும், ஏன் எல்லா நாளும் போட்டான்னு? சென ஊசி போற தம்பி நம்ம வீட்டு வாசல் தான் போறாரு, டெய்லி போட்டுவிட்டா ஏதோ ஒரு நாள்ல பிடிச்சிக்கிறோம்ல, ஏன் எல்லா நாளும் போடக்கூடாது? இரண்டு முக்கியமான காரணம்ப்பா. ஏன் பருவம் வர அன்னைக்கு மட்டும் சென ஊசியோ மாட்டுக்கோ கொண்டு போய் நம்ம சேர்க்கணும் அப்படின்னா, அன்னைக்கு தான் கர்ப்பப்பை வாயானது திறந்திருக்கும், நம்ம போற மருந்தானது உள்ள போகும்.
முதல் காரணம். இரண்டாவது காரணம், அன்னைக்கு ஒரு நாள் தான் கருமுட்டை உற்பத்தி ஆகும். எல்லா நாளும் கர்ப்பப்பையில கருமுட்டை உற்பத்தி ஆகாது. இருபது நாளைக்கு ஒரு முறை தான் கருமுட்டை உற்பத்தி ஆகும். அப்ப அன்னைக்கு போட்டா தான் நம்ம செனை பிடிக்குமே ஒழிய மற்ற நாள்களில் போடுறது போனா காசுக்கு பிடிச்ச வேஸ்ட், உழைப்பு வீண். அது நம்ம பசுமாடை சிரமப்படுத்துற மாதிரி தான். அதனால அன்னைக்கு ஒரு நாள் தான் கருமுட்டை உற்பத்தி ஆகும். அந்த கருமுட்டையோட ஆயிலும் ஒரு நாள் தான். இப்ப காலையில கருமுட்டை உற்பத்தி ஆகுதுன்னா மறுநாள் காலைல வரைக்கும் தான் உயிரோட இருக்கும். அப்ப கருமுட்டை இறந்துடும். மூணாவது நாள் முடையடிச்சு நம்ம போட்டா கூட இது ஒரு முக்கியமான காரணம். ஐயா கேட்டார்ல பத்து முறை போட்டேன் சார் செனை பிடிக்க மாட்டேதுன்னு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, காலைல மாடு நம்மளுக்கு பருவத்துக்கு வந்திருக்கும், செனை ஊசி போற தம்பிக்கு ஃபோன் பண்ணிப்பாங்க, அவர் வந்திருக்க மாட்டாரு. நம்மளுக்கு வேலை இருந்திருக்கும் மறுநாள், அதுக்கு அடுத்த நாள் லேசா முடை அடிச்சிருக்கும். அப்ப காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி போடும்போது ஒண்ணு கருமுட்டை உடஞ்சு உள்ள உற்பத்தி ஆகி அது ஒரு நாள் தான் ஆயிலோட இருக்கும், அது உள்ள இறந்து போயிருக்கும். இல்ல கர்ப்பப்பை வாய் மூடி இருக்கும், இவர் உள்ள இவரால சென ஊசி போட முடியாது. சரி, எப்படி கருமுட்டை வந்து ஒரு நாள் தான் உயிரோட இருக்குமோ அதே மாதிரி நம்ம இங்கிருந்து போடக்கூடிய விந்தணுக்களோட ஆயிலும் ஒரு நாள் தான். கருமுட்டை வந்து உற்பத்தி ஆகி அது காத்து கடந்துட்டே இருந்திருக்கும். இங்கிருந்து நீங்க விந்தணுக்கள் சென ஊசியோ மாட்டுக்கு போடுமோ அது போய் அது இல்லாம இது மட்டும் போய் செனை பிடிக்க முடியாது. சரி, பருவம் வராதப்ப இதை போட்டோம்னா இது மட்டும் போய் செனை பிடிக்காது, இதுவும் ஒரு நாள் தான் இருக்கும். அதற்காக நம்ம இப்ப சில காலம் என்ன ஃபாலோ பண்றோம்னா, முதல் நாள் ஒரு சென ஊசி, மறுநாள் ஒரு சென ஊசி போடுறோம். அப்ப ஏதோ ஒரு வேலை கருமுட்டை உள்ள இருந்து உற்பத்தி ஆகி வரும்போது செனை பிடிச்சிக்குது. இது முக்கியமான காரணம். ஏன் சார் வந்து பருவம் வர்ற அன்னைக்கு மட்டும் நம்ம சென ஊசி போடுறோம், அது முக்கியமான காரணம். இந்த அறிவியல் காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம நம்ம கரெக்டா அதை பார்த்து பயன்படுத்தி ஏன் அன்னைக்கு நம்ம முக்கியமா போடணும்னு சொல்றாரு சார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் பயன்படும். மற்ற நாள்ல போடுறது நூறு ரூபா சென ஊசினா பிரயோஜனமே இல்லைப்பா. காலைக்கு பிடிச்சிட்டு போய் எவ்வளவு உழைப்பு அதுல இருக்கு, ஒரு நாளை வீணா நம்ம. அதனால அது பிரயோஜனமே இல்லை. வீணா கர்ப்பப்பை தான் புண்ணாயிடும். அடுத்த நாள நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய மாடு பருவம் இல்லாத மாடோ பருவம் முடிய போற மாட்டையோ நீங்க சென ஊசி போட்டாலும் மாட்டுக்கு போட்டு வந்தாலும் வெள்ளை வெள்ளையா ஊத்துசான்னு சொல்லுவாங்க. ஏன்னா கர்ப்பப்பை வாய் மூடி இருக்கும். மூணு வாயில போய் சென ஊசி போடுறதுக்கு திரும்ப திரும்ப அப்படி ட்ரை பண்ணியிருப்பாரு. அப்ப உள்ள மூணு வாயில உள்ள போகாம இந்த ராடு ஊய் குத்தி புண்ணாகி வெள்ளை வெள்ளையா சலம் சலமா ஊத்த ஆரம்பிச்சிடும். திரும்ப அதுக்கு நம்ம நிறைய செலவு பண்ணிக்கிட்டு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாம இரண்டு செலவு, ஒண்ணு வைத்தியம் பார்க்குற செலவு, இன்னொன்று பால் பார்த்தீங்கன்னா சடனா பத்து லிட்டர் கொடுக்குற மாடு அஞ்சு லிட்டருக்கு வந்துடும். அதனால கண்டிப்பா சென ஊசி பருவம் அன்னைக்கு மட்டும் தான் போடணும். அதற்காக எழுதி வைக்க சொல்றோம். மாடு முடை அடிக்குது, சுத்தமான தேங்காய் எண்ணெய் மாதிரி இருந்தாலும் மட்டும்தான், சுத்தமான தேங்காய் எண்ணெய் மாதிரி இருந்தால் மட்டும்தான் செனைக்கு போடணும். அப்பதான் என்ன அர்த்தம், கர்ப்பப்பைக்குள்ள கிருமி இல்லாம நார்மல் சைக்கிள்ல நார்மலா வருதுன்னு அர்த்தம். சில மாடு வெள்ளை வெள்ளையா படும்பா, சலமா ஊத்தும். அப்படி போடுற மாடுக்கு கண்டிப்பா சென ஊசி போடவே கூடாது. டாக்டர் வரும்போது டாக்டர்ல கூப்பிட்டு நம்ம கர்ப்பப்பையை சுத்தம் பண்றதுக்கோ இல்லை அதுக்கான வைத்தியங்களோ பார்த்துட்டு அடுத்த சைக்கிள் ஒரு பருவம் விட்டுட்டு அதுக்கடுத்து இருபத்தி நாலு பேர் தான் நம்ம சென ஊசி நம்ம போடணும். ஒரு சைக்கிளை கண்டிப்பா அந்த வெள்ளையா வர்றதை விட்டுறணும். சரி, சில மாடு பாத்தீங்கன்னா பருவம் முடிஞ்ச மறுநாள் ரத்தமா அடிக்கும். சார் ரத்தம் படுது சார்னு சொல்லுவாங்க. அது நார்மல், அது பயப்படவே தேவையில்லை. அது சைக்கிள் முடிஞ்சதுக்கான ஒரு அறிகுறி, அந்த பருவ சுழற்சி முடிஞ்சதுக்கான ஒரு அறிகுறி தான் அந்த ரத்தம் வர்றது. ரத்தம் வர்றது நல்லா ஈர்த்துப்பட்ட மாடுகள்ல அதிகம் வராது. தலையத்து கிடறி, முதல் தடவை சினைக்கு போடுறது, ரெண்டாம் முறை போடுறதுக்கு அதிகமா போடும். இன்னும் ஈவன் சில மாடுகள் இன்னும் அதிகமான மாடுகள் எப்படி வரும்னாப்பா சுத்த ரத்தம் மாதிரியே வரும். உதாரணத்துக்கு ஒரு பிளேடு வச்சு அறுத்துட்டோம்னா எப்படி ரத்தம் வரும், அது மாதிரியே வரும். அது பயப்படவே தேவையில்லை. அதை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம், பருவம் முடிஞ்சு போச்சு, நம்ம இன்னும் தவற விட்டுட்டோம், அடுத்த பருவம் போட்டுக்கலாம். ரத்தம் வந்துட்டாலே என்ன அர்த்தம்னா முதல் நாள் மாடு பருவத்துக்கு வந்திருந்திருக்கு, நம்ம கவனிக்கல அப்படின்னு அர்த்தம். சரி, முதல் நாள் முடையடிச்சன்னைக்கு பார்க்கல, ரத்தம் வந்த நாளை பார்த்துட்டீங்கன்னா அதுக்கடுத்து ஏற்கனவே சொன்ன இருபத்தொரு நாளுக்கு ஒரு பருவம் வரணும். ஒரு நாள் கழிச்சுட்டு ரத்தம் வந்த நாள்னு எழுதி வச்சுக்க வேண்டியது. இருபது நாளாக கழிச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டா நல்ல முறை அடிச்சிருக்கும். அன்னைக்கு நம்ம போய் சின ஊசியோ மாட்டுக்கோ போட்டுக்கணும். சரிங்களா? சரி, சின ஊசி போடுறத இதுல முக்கியமானது, ரொம்ப நல்லது, அறிவுபூர்வமா கண்டுபிடிச்சது நம்ம சின ஊசி போடுறது. அதற்காகத்தான் நம்ம சின ஊசி போட சொல்றோம். மாட்டுக்கு போடாம காளைக்கு போடாம சின ஊசி போட சொல்றதோட சினை பிடிக்காத போறதுக்கு முக்கியமான காரணங்கள் ஒரு காரணம் இந்த மாட்டுக்கு போடுறது. இப்ப காளைகளே இல்லாம போச்சு. இந்த காலங்கள்ல நிறைய புலி காளைகள் இருந்துச்சு, கோயில் காளைகள் இருந்துச்சு, இப்பயும் கூட பிடிச்சிட்டு போறாங்க. ஆமாம், ஏன் சார் என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், காளைகள்ல ஒரே காளை வந்து நாலு மாட்டுக்கும் அஞ்சு மாட்டுக்கும் ஒரே நாள்ல பயன்படுத்துவாங்க. ஈவன் சில மாதிரி காளை வளர்க்குறவங்க காசுக்காக கூட ஏழு மாடு எட்டு மாடு வந்தா கூட ஒரே மாட்டு போட்டுட்டு இருப்பாங்க. இதுல தெரியாம ஏதோ ஒரு பெண் மாடுக்கு பசுவுக்கு ஒரு சின்ன நோய் இருந்தா கூட அந்த நோய் அதுக்கடுத்து போட்ட ஏழு மாடுக்கும் பரவும். அதுக்கு திரும்ப நம்ம வைத்தியம் பார்த்து சினை பிடிக்காம போறது. சரி, இதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது அந்த சின ஊசிங்கிறது. சின ஊசி உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா நம்ம மாடு என்ன மாடோ அதற்கான காளையோட நம்ம மருந்து எடுத்து விந்து எடுத்து போட முடியும். ஜெர்சி மாடுனா ஜெர்சி, ஹச்எஃப் மாடுனா ஹச்எஃப், நாட்டினம், சிந்தி, கிர்ரு, எந்த மாடு இனமோ அந்த மாட்டுக்கான ஊசியை நம்மளால எடுத்து போட முடியும். இன்னொன்னு ஒரு மாட்டுக்கு ஒரு ஊசிங்கிறதுனால நம்ம அதற்கான சீத்து கவரெல்லாம் வச்சு போடுறதுனால எந்த விதமான கிருமியும் உள்ள போறதுக்கு வாய்ப்பு இல்லாதனால சுத்த சுகாதாரம், ஹைஜீனானது, நோய் பரவக்கூடிய தன்மையே இல்லாதது. இன்னொன்னு பசுமாடை நம்ம காலை இருக்கிறதுக்கு நம்ம இங்கிருந்து ஓட்டிட்டு போகணும். ஆனா சென ஊசிங்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அட்வான்டேஜ். சென ஊசி போற தம்பியோ டாக்டரோ நம்ம வீட்டுக்கு வந்து போடுவார். அப்ப பசுமாடுக்கு முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா அந்த அலைச்சல் கொடுக்காது. நூத்துல ஐம்பது சதவீத மாடு செனை பிடிக்காம போறதுக்கு காரணம் இந்த அலைஞ்சு போயிட்டு வருது. ஈவன் ஆச்சரியப்படுவீங்க சொன்னாலே, சென ஊசி போட்டுட்டு வந்துகிட்டே இருக்கீங்க, கருப்பு கருமுட்டை உள்ள போய்கிட்டு இருக்கு, கரு பிடிக்க போகுது, வேகமா ஒரு லாரிக்காரரோ பஸ்ஸை வந்து வேகமா ஒரு ஆறுன ஓட்டு இப்படி சத்தத்தை அடிச்சுட்டு போயிட்டாருன்னா அந்த மாடு செனை பிடிக்காது. அதற்காக மாடு கட்டின உடனே சென ஊசி போட்டோடனே மா மாட்டுக்கு போட்டோடனே அமைதியா பத்து நிமிஷம் கட்டி போடுங்கன்னு சொல்றதுக்கு காரணம் வந்து அங்கிருந்து கருமுட்டை உடஞ்சி வர்றதுக்காகவும் இங்கிருந்து விந்தணுக்கள் போறதுக்காகவும் தான் அமைதியா கட்டி போடுங்கன்னு சொல்றதுக்கு காரணம். வேகமா ஒரு குச்சி வச்சு அடிச்சு நாத்தி கொண்டு போனாலோ இல்ல பின்னாடி வந்து வேகமா ஒரு ஆரன் அடிச்சா கூட சத்தமான ஆரன் கூட மாடை செனை பிடிக்கிற தன்மையை குறைச்சிடும். அதுக்காக ஃபாரின்ல என்ன செய்யறாங்கன்னா மாடுகளுக்கு சுகமா பாட்டெல்லாம் போட்டு விடுறாங்க. பாட்டு போட்டு ஃபேன் போட்டு ஏசி போட்டு காதுலயே நீங்க டிவி எல்லாம் பார்த்துட்டு யூடியூப்லாம் வருது பாருங்க, காதுல வந்து ஹெட்போன்லாம் மாட்டி மாடு பாட்டெல்லாம் கேட்குது. ஏன்னா அவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளோ அது முதலாளி மாதிரி நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அது சந்தோஷமா வச்சிருக்கோமோ அவ்வளோக்கு நமக்கு சம்பளம் கொடுப்பாரு முதலாளி. ஒன்றும் பாலா கொடுப்பாரு, இல்லைன்னா சீக்கிரம் செனை பிடிப்பாரு. சார் செனைக்கு போட்டோன்னே உடனே பட்னி போடணுமா சார் அப்படின்னு நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா கண்டு வயிறு ஒரே இடத்துல தானே இருக்கு, அப்ப நம்ம மருந்து போய் உள்ள போனோடனே மாடுக்கு தண்ணி வச்சோடனே அது பூரா வெளியே வந்துடும் போட்டுருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பட்னி போடுறது.
கர்ப்பப்பைங்கிறது கம்ப்ளீட்டா வேற, மாடோட வயிறுங்கிறது வேறப்ப. அப்ப தண்ணி தீவனம் எப்பயும் நான் சொன்னேன்ல, எவ்வளவுக்கு எவ்வளவு மாடை சந்தோஷமா திருப்தியா வச்சுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வச்சுக்கணும். பட்னி போட்டா ஸ்ட்ரெஸ் தானே. அப்ப தீவனம் எப்பயும் போல என்ன தண்ணி தீவனம் வைக்கிறோமோ அதே மாதிரி வைக்கணும்.
முதல்ல அப்படிதான் சார் போடுவோம்.
எப்பயும் தண்ணி தீவனம் வைக்கிறோமோ அதே மாதிரி தண்ணி தீவனம் வைக்கணும். ஈவன் வாய்ப்பு இருந்தா கொஞ்சம் கூட கூட வைக்கணும். அதை ஹாப்பியா வச்சுக்கிறதுக்காக, சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக. பட்னி போடுறது, தலையெல்லாம் பிடிச்சி கட்டுறது, தூக்கி போடுறது, படுக்க விடாம வச்சுக்கிறது, அதெல்லாம் மூட பழக்கம். ஆமா, நம்ம என்ன தவறுதெல்லாம் நினைச்சுக்கிறோம்னா அது சென்னைக்கு போட்டு வந்த பிறகுமே அந்த முடை அடிக்கிறது இல்லையாப்பா, அதுதான் மருந்துன்னு நினைக்கிறோம். அது மருந்து கிடையாது. சென ஊசி போடுற மருந்து கண்ணுக்கே தெரியாது. அது மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா பாயிண்ட் டூ ஃபைவ் எம்எல் அதுல விந்தணு வந்து மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தா தான் தெரியும். அது நம்ம சென ஊசி போட்ட மூணாவது நிமிஷம் நீந்தி எங்க கருமுட்டை இருக்கோ அதை தேடி போயிடும். அது இயற்கை. அது மூணாவது நிமிஷம் தேடி போயிடும். நம்ம மாடை தலையெல்லாம் அப்படி திருப்பினா கூட ஒண்ணுமே வெளியில வராது. நம்ம முடைய நினைச்சுக்கிட்டு என்ன நினைக்கிறோம், அது வந்து வெளியே வந்துருமோ, தண்ணி வச்சா கருப்பு அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற வெளியே தள்ளிடுமோலாம் நினைக்கிறப்ப இது மூட பழக்கம் செய்யவே செய்யாதீங்க. எப்பயும் போல தண்ணி வைங்க, எப்பயும் போல தீவனம் வைங்க, தூக்கி கட்டி போடாதீங்க. சந்தோஷமா ஹாப்பியா நல்ல மரத்து நிழல்ல அமைதியா விட்டுட்டு அது ஹாப்பியா தடையை கொடுக்கறது, இது பண்றது, அப்படி செஞ்சுட்டு இருந்தாலே செனை பிடிக்கிறோட வாய்ப்புகள் கூட இருக்குப்பா. இப்ப சாதாரணமா ஒரு மாடு செனை ஊசி போடணும், பத்து மாடு போட்டோம்னா நாலு மாடு செனை பிடிக்கும், நாற்பது சதவீதம் தான். இந்த மாதிரி சந்தோஷமா ஹாப்பியா தண்ணி தீவனம் வச்சு நல்லபடியா தடையை கொடுத்து பாத்துக்கிட்டோம்னா எண்பது சதவீதம் பிடிக்குதுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அடிக்காம விரட்டாம அடிச்சு பிடிச்சிட்டு போகாம, டாக்டரே பாத்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில போட்டுனே ஒரு பத்து நிமிஷம் கட்டி போட்டு பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அது காரணம் அதை செனை பிடிக்கிற தன்மை கூடும். அதாவது செனைக்கு போட்ட உடனே பிடிக்கவே இல்லை அப்படின்னா வெறும் வயிற்றுல முட்டையும் எண்ணெய் வேப்பெண்ணையும் ஊத்திட்டு போனா உடனே செனை பிடிச்சிடும். அது ஒரு மூட பழக்கம். என்ன காரணம்னு சொல்றேன். அந்த காலத்துல எப்படி இந்த பழக்கம் வந்துச்சுன்னா, நம்ம இந்த பூச்சி மருந்தெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வேப்பெண்ணெய்ங்கிறது ஒரு நல்ல டிவார்மிங் பூச்சி மருந்து. அது ரெகுலராகவே குழந்தைகளுக்குமே கொடுப்பாங்க. வயசான பெரிய பாட்டி இருந்தா அவங்க தான் கேட்டா சொல்லும், பாட்டிட்டுலாம் கேட்டா சொல்லும். என்னன்னா குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா வேப்பால தான் முந்தி வேப்ப இல்லை, இல்லைன்னா வேப்ப எண்ணெய் தான் டிவார்மிங் பூச்சி மருந்து. இப்ப நம்ம நிறைய மருந்துகள் கண்டுபிடிச்சிட்டோம் மாடுகள் எல்லாம், அது கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறது, கர்ப்பப்பைக்குள்ள கிருமி இருக்கும், அப்ப வேப்பெண்ணெயை ஊத்துனோம்னா அந்த கிருமி செத்து உடனே செனை பிடிச்சிடணும்னு அந்த மூட பழக்கத்துல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கர்ப்பப்பைக்கும் வயிற்றுக்கும் சம்மந்தம் இல்லை. அன்னைக்கு நாள்ல போய் நம்ம பொறப்பு ஊத்தி மாடை ஸ்ட்ரெஸ் பண்ணி சும்மா விட்டா கூட செனை பிடிக்கும். அதை வாயில ஊத்தி எண்ணெய் போடுது. அதே போல முட்டை சொல்றாங்கல்ல, முட்டைங்கிறது வந்து ஒரு அனிமல் புரோட்டீன். நான் ஏற்கனவே சொன்னேன், மாடு வயிறு நம்மளுக்கு சம வித்தியாசமா இருக்குன்ட்டு. மனுஷாளுக்காக உருவாக்கப்பட்டதான் முட்டை. நம்ம சாப்பிட்டு அந்த புரோட்டீனை முட்டையில் இருக்கிறத செமிக்க முடியும். மாட்டுல போட்டால் அது வெறும் சாணி தான். பத்து முட்டை போட்டா கூட செமிச்சு சாணியாத்தான் போடுமே ஒழிய அதுல இருக்க ஒரு பர்சன்ட் சத்து கூட மாட்டுக்கு சேராது. சில பேர் மீனை போடுவாங்க, உயிரோட மீனை போட்டா செனை பிடிக்குமா? வயிற்றுக்குள்ள போட்டு மீனை போட்டா தொண்டைக்குள்ள போய் செத்து போன மாதிரிலாம் கூட இருக்கு. மீன் போடுறது, வேப்பெண்ணெய் ஊத்துறது, இன்னும் முக்கியமான தவறான பழக்கங்கள் செய்வாங்க. நாலு தடவை செனை பிடிச்சி கூட பிடிக்கல அப்படின்னா பின்னாடி அறையில செனைக்கு போட்ட பிறகு மாட்டுக்கு செனை ஊசி போட்ட பிறகு ஐஸ் போடுறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? செய்வாங்க. எதற்காக அப்படின்னா அவங்க என்ன பழக்கம்னாப்பா, ஐஸ் போட்டே சில்னஸ் தானே, அப்ப அறையை சுருக்கிக்கணுமா, மருந்து வெளியே வராதான். நாங்க சென ஊசி போடுறதே கர்ப்பப்பைக்குள்ளதான் கொண்டு போய் போடுவோம், வெளியில வரவே வராது. ஆனா அந்த அந்த நான் சங்கடப்பட்டு தான் அதை சொல்லலை. என்ன செய்யறதுன்னா அறையை சுருங்கிறதுக்காக ஒரு தீப்பெட்டியை, நான்லாம் அப்படி பாலை பார்த்தா அடிக்கவே போயிடுவேன். டக்குன்னு தீப்பெட்டியை பொருத்தி அறையில் லேசா ஒரு சூடு வைப்பாரு அந்த மாட்டுக்கு போடுறவர். என்னன்னு கேட்டா அந்த வேதனையில டக்குன்னு கருப்பை போய் சுருக்கிருமா, உடனே போய் செனை பிடிச்சிருமா. இதற்கு என்ன காரணம்னா இது பூராமே மூடப்பழக்கங்கள்ப்பா. இது மாதிரி ஒரு பத்து மாடுக்கு செஞ்சிருப்பாருப்பா, இயற்கையாவே ஒரு மாடுக்கு செனை பிடிச்சிருக்கும். அவர் இவருன்னு சொல்லுவாரு, நான் ஜன இந்த மாதிரி இது போட்டதுனாலதான் தீ பிடிச்சி வச்சதுனாலதான் பிடிச்சிச்சு, அதே பண்ண ஐஸ் கட்டி போட்டதுனாலதான் பிடிச்சுன்னு இவர் மூடப்பழக்கமா அவர் நினைச்சுக்கிறது. இதெல்லாம் பயங்கரமான மூடப்பழக்கங்கள். இன்னும் கூட அறிவுபூர்வமா சொல்றேன், நிறைய படிச்சவங்க இருக்கீங்க. அதனால இந்த விந்தணுக்களுக்கும் ஐஸுக்கும் தண்ணிக்கும் ஆகவே ஆகாதுப்பா. விந்தணுக்கள் நான் சாதாரணமா போறத போய் நீ ஐஸ் போட்டா செத்து போயிடும். அப்ப இயற்கையை செனை பிடிக்கிறது கூட செனை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தானே ஒழிய இந்த ஐஸ் போடுறது, மிளகாப்பொடி போடுறது, மூக்குப்பொடி போடுறது, தீ வைக்கிறது, இதெல்லாம் செய்வாங்கப்பா. எதற்கான அந்த எரிச்சல்ல கர்ப்பப்பை சுருங்கிக்கிட்டு செனை பிடிக்கும் அப்படின்னு அது பூராமே மூடப்பழக்கங்கள். அதை நம்ம எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. மாடு நம்மள மனுஷ மாதிரியே தான், அதை எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்தக்கூடாது. நான் சொந்த மாதிரி அதை ஹாப்பியா சந்தோஷமா வச்சுக்கிட்டாலே செனை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடுமே ஒழிய, அப்படித்தான் கூட்டணுமே ஒழிய அந்த மாதிரி செய்யக்கூடாது. சரிங்களா?